Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டிலையே குக்கரில் சக்கரை பொங்கல் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் 200 கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன், 400 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக தேங்காய் துருவி எடுத்திருக்கேன், 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். தேவையான நட்ஸ் எடுத்துக்கோங்க. 200 கிராம் மெஷரிங் டம்ளரில் நான் 3/4 பங்கு பச்சரிசி எடுத்திருக்கேன், 1/4 பங்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம குக்கரில் சேர்த்து தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் எந்த தூசியும் இருக்காது. நான் ஒரு பங்கு அரிசிக்கு 3 பங்கு அளவு தண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம ஆன் பண்ணி விட்டுடலாம். ஒரு 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இதில் நான் 400 கிராம் வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி வருதான்னு பாருங்கள். இதுக்கு எந்த பதமும் தேவையில்லை. வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருந்தால் மட்டும் போதும். இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் எந்த தூசியுமே இருக்காது. வாங்க இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைம்லேயே நம்ம ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கணும். அப்போ தான் பருக்க பருக்கியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டு கிளறணும். நல்லா அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் ஒரு மசிக்கிற கரண்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அமுக்கி விட்டு நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் அது குக்கரில் ஒட்டாமல் வரும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கிண்டுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா வரும். பாருங்கள் எப்படி வெந்து வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். துருவி வச்சிருக்க தேங்காய் துருவலை போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா கிண்டி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம தேவையான நட்ஸை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். அதில் 2 ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போது நம்ம முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுக்கணும். அப்புறமா இதில் கொஞ்சம் காஞ்ச திராட்சை நான் சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வெந்து வந்தோடனே நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. பொங்கலோட வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குது. இதை நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு பரிமாறிடலாம். வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.